வணக்கம் சார்.
வணக்கம்மா.
thamizhaga vetri kazhagathirunaya thalaivar vijay அவர்கள் இன்னைக்கு அவங்க கட்சிக்கான கொடியையும் கொடி பாடலையும் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ அரசியல் தளத்துல இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
உங்கள் பேர் சத்யான்னு சொன்னீங்க இல்லையா? சத்தியமே இனிமே நடக்கும், தமிழ்நாட்டுக்கு சத்தியம் நடக்கும். திரு விஜய் அவர்களின் அரசியல்ல இருந்து ஒரு சத்தியமும் ஒரு நேர்மையும் வரும்னு நம்புகிறோம். நிச்சயமாக தரக்கூடிய தகுதி உள்ளவர் திரு விஜய் அவர்கள். எனக்கு ஒரு பாட்டில் இருந்து அப்படியே நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா பாட்டு தான் ஓட்டாக இருக்கு நம்ம ஊரில் இல்லையா? எம்ஜிஆருடைய பாட்டுகள் தான் அவர் இல்லைன்னாலும் இன்னமும் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க அவர் இருக்கிறதாவே நம்பி. இன்றைக்கும் அவர் பாட்டு தானே ரிலீஸ் பண்ணார். ஃபர்ஸ்ட் லுக் மாதிரி ஃபர்ஸ்ட் பாட்டு தானே ரிலீஸ் பண்ணாங்க. அதனால் பாட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. சும்மா எனக்கு ஒன்று அவர் அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் சும்மா ஒரு சின்ன இது. ஏத்துடா கொடிய கொளுத்துடா வெடிய, ஏத்துடா கொடிய கொளுத்துடா வெடிய, அதிபதி அதிபதி தளபதி அதிபதி, உண்மையான அதிபதி தளபதி, தமிழருக்கு இளைய தளபதி அதிபதி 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 தளபதி அதிபதி, ரசிகர் கூட்டம் காட்டிடும் வெறிதான் வெறிதான், வேரோடு மாறிடும் இனிதான் இனிதான், அரசியல் எதிர்காலமே மாறிடும் இனிதான் இனிதான் அப்படின்னு ஒரு பாட்டு. ஸோ என்னன்னா திரு விஜய் வர்றதுனால பாடல்கள் ரொம்ப முக்கியம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஈவன் கலைஞருக்கே பார்த்தீங்கன்னா கலைஞரை பற்றி நிறைய பாட்டுங்க இருக்கு. விஜயகாந்த் சாருக்கு மரணத்தில் அவ்வளோ பெரிய மரியாதை வந்ததுக்கு காரணம் வந்து அவருடைய பாட்டை திருப்பி திருப்பி போட்டு, சின்ன கவுண்டர் பாட்டை போட்டு ஒரு பெரிய, அதனால் சினிமாவில் வந்து பாட்டுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் அதை இது பண்ணேன்.
நீங்க விஜயகாந்த் அவரை பத்தி சொன்னதுனால கேக்குறேன். இப்போ ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி கோட் திரைப்படத்துல அது சம்பந்தமா வந்து விஜயகாந்த் அவர்களை போயிட்டு அவங்க ஃபேமிலியெல்லாம் சந்திச்சு விஜய் அவர்கள் பார்த்தாரு. ஸோ அது உண்மையிலே திரைப்படத்துக்காக தானா இல்ல இந்த கொடி இந்த நிகழ்வு அதை தொடர்பு படுத்தி பார்க்கலாமா சார்?
நியாயமாக என்னோட ஆசை என்னவா இருந்ததுன்னா, அவர் விஜயகாந்த் சாருடைய பையன் வந்து எலெக்ஷனில் நின்னார் இல்லையா, அந்த நேரத்தில் கொஞ்சம் விஜய் சார் வந்து ஒரு குரல் கொடுத்துருக்கலாமோன்னு எனக்கு அப்போவே நான் சொன்னேன் நான். ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் குறைஞ்சது ஒரு லட்சம் ஓட்டுக்கள் இருக்கும் விஜய் சாருடைய ஃபேன்ஸுங்க. விஜய் சார் சொன்னால் செய்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பேர் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ். அவர் விஜய் சார் அப்போ சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமாக அந்த தொகுதியில் வந்து ரெண்டாயிரம் ஓட்டில் தானே தோத்தார் அவர் பாவம். மேபி வெற்றிகள் கிடச்சிருக்கலாம். மேபி அவருக்கு யாரும் சொல்லலையா, மறந்துட்டாங்களா தெரியல. ஒருவேளை விஜய் சாருக்கு அப்போ யாராவது ஞாபகப்படுத்தி சொல்லியிருப்பார் அவர். ஏன்னா விஜய் சார் விஜயகாந்த் சார் மேலே பெரிய மரியாதை உள்ளவர் தான் அவர். அந்த மரியாதை நிமித்தமாக தான் இப்போ வந்து பார்த்துருக்கலாம். ரெண்டாவது அந்த படத்தில் ஏதோ முக்கியமாக ஒரு சீக்வன்ஸை பண்ணுறாங்க போல் இருக்கு. அந்த சீக்வன்ஸ் பண்ணும்போது அவங்க ஆல்ரெடி கேட்டிருப்பாங்க, பிரேமலதா மேடம் கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டிருப்பாங்க. கேட்டு பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லையே, விஜய் உருவாக்குனதே விஜயகாந்த் சார் இருக்கார்ல, அது அதுக்கு பின்னாடி அவரும் இருக்கார். அப்பா தான் மெயின், எஸ்ஏசி சார் தான் மெயின், அண்டு விஜயகாந்த் சார் இருக்காங்க. அதனால அந்த மரியாதை நிமித்தமாக போய் பார்த்துருப்பாரு. பட் இதை கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருக்கலாம். இது இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, கரெக்டாக ஆடியோ படம் ரிலீஸ் அப்போ பண்ணுறீங்களன்னும் போது ஒரு கேள்வி வருது. என்னென்னா, விஜய் மாதிரியான ஒரு பெரிய ரேஞ்சில் இருக்கிற ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட இருக்கிறவங்க தான் இதெல்லாம் சொல்லணும். சார் ஆடியோ பண்ணும்போது ரிலீஸ் பண்ண போகும்போது நம்ம போய் சொன்னோம்னா அது ஏதோ சுயநல மாதிரி தெரியும் சார், கொஞ்சம் முன்னாடியே போகலன்னா அவர் வந்திருப்பார். இன்னொன்று அங்கே என்ன ஒரு குழப்பம்னா, அந்த மீசை ராஜேந்திரன் அங்கே ஒருத்தர் இருக்கார். அவருக்கும் விஜய் சாருடைய ஃபேன்ஸுங்களுக்கும் ஒரு பெரிய வார் ஒன்று போயிட்டு இருந்தது. அதனால் விஜய் சார் அவருடைய விஜயகாந்தை பார்க்க வந்தார் இல்லையா, அந்த டெத்துக்கு வந்தார் இல்லையா, வரும்போது கூட ஏதோ சின்ன அசம்பாவிதங்கள்லாம் நடந்தது. மேபி அதனால் கூட அவர் போகணும்னு நினச்சிக்கிட்டு அப்படியே தவிர்த்துருக்கலாம். பட் என்னோட ரெக்வஸ்ட், இப்போ அவர் தலைவராக வராரு, வெறும் நடிகர் கிடையாது. அப்போ என்ன ஆகணும்னா, அவருடைய ஒரு உண்மையான வெல்விஷர், கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜோட எல்லாருடைய உணர்வுகளை புரிஞ்ச ஒருத்தர் கைட் பண்ணும். சார் இது இப்போ நம்ம போனோம்னா இது கமர்ஷியலாக நினைப்பாங்க, முன்னாடியே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் நிச்சயமாக வந்திருப்பார். பட் அப்படி ஒரு டாக் இருக்குது, அவர் தேவைக்காக வராருன்னு. பட் விஜயகாந்த் விஜய் சார் படம் இப்போ நான் இங்கே உங்கள் சேனலில் சொல்கிறேன், இது வரைக்கும் விஜய் நடித்த படத்துலேயே இந்த படம் பெரிய ஹிட் ஆகும். எனக்கு அது சொல்லுது. நான் லியோ வரும்போதே சொன்னேன், நான் லியோ பெரிய ஹிட் ஆகும்னு. காரணம் வந்து அந்த ஒரே ஒரு பாட்டுக்காக தான் நான் சொன்னேன். இந்த படத்தை பார்க்கும்போது நிறைய கண்டென்ட் இருக்க மாதிரி இருக்குது, ஸ்டோரி லைனே ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் விஷுவலும் நல்லா இருக்குது. அதனால் அதனால் விஜயகாந்த் சாரை பார்த்து தான் அந்த படத்தை ஓட வைக்கணுங்கிற நிலையில இன்றைக்கி இன்றைக்கி விஜய் சார் இல்லை. நம்ம போய் அப்படி நம்ம பார்த்தாலே அது தப்பு. அவர் ஃபார்மலாக இன்னைக்கு பார்க்கணும்னு நினச்சிருப்பார். இதை கொஞ்சம் முன்னாடி பா பார்த்துருந்தாருன்னா இந்த கமெண்ட்ஸுகளை தவிர்த்துருக்கலாம். அந்த கமெண்ட்ஸ் வந்தது உண்மை. அதை எதிர்காலத்தில் தலைவராக வரும்போது திரு விஜய் அவர்கள் இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னும் கொஞ்சம் அவர் மேலே கூடுதல் மரியாதை வரும்,
விஜயகாந்த் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப சீக்கிரமாவே ஒரு மூணாவது கட்சிங்கிற அந்தஸ்தை வாங்கினாரு. நிறைய ஓட் பேங்க்கும் அவருக்கு இருந்தது. அதே ஒரு வரவேற்பு விஜய் அவர்களுக்கு இருக்குமா சார்?
அதை விட அதிகமாக இருக்கும். ஏன் அதிகமாக இருக்குன்னா, விஜயகாந்த் சார் கொஞ்சம் ஃபீல்டுலேருந்து ஒதுங்கினதுக்கு அப்புறம் தான் வராரு. அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் படங்கள்லாம் கம்மியாயிடுச்சு. ஒரு வீராப்பில் தான் வந்தார் அவர். என் அசிஸ்டண்ட் ஏஆர் முருகதாஸோட கல்யாணத்துக்கு போனாங்க, விருதாச்சலத்தில் நினைக்கிறேன், கள்ளக்குறிச்சி. அங்கே கல்யாணத்தில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் பாமகவுக்கும் இவங்களுக்கும் வந்து அதில் வெறுப்பாய் தான் அவர் வந்து வந்தார். அந்த அடிப்படையிலே ஒரு தலைவனுக்கான குவாலிட்டி உள்ள ஒரு லீடர் வந்து விஜயகாந்த், தலைவனுக்கான குவாலிட்டி. விஜய் சாரை பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாருக்கும் விஜய்க்கும் என்ன ஒற்றுமை என்ன வேற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் சார் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக அடிப்பார்.
ஓப்பனாக இருக்கும், இம்மீடியட் கவுண்டர் இருக்கும். விஜய் சார் எப்படின்னா கவுண்டரை மைண்டில் வச்சிருப்பாரு, அது என்னைக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகும்னு தெரியாது. அதுதான் விஜய், அதை மைண்டில் வச்சு ஒர்க் பண்ணுறவர். ஆனால் இவரும் விட மாட்டார். இவர் இவரோட பிஹேவியர் பார்க்கும்போது தெரியுது. ஒன்றுமா, ஒரு ரஜினிகாந்த் இருக்கும்போது நல்லா கேட்டுங்க, ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கும்போது அவருக்கு போட்டியாக வர்றதுன்றது மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியம் இருக்கணும். இப்போ எம்ஜிஆர் ஓஞ்சதுக்கு அப்புறம் தான் ரஜினி வந்தார். எம்ஜிஆர் இருக்கும்போது வரல, வர முடியாது, லாஜிக்காக தான். ஆனால் திரு ரஜினிகாந்த் இன்னைக்கு ஃபீல்டில் இருக்கும்போதே இவர் அந்த இடத்துக்கு அவரா இவரான்ற லெவலுக்கு வந்தாருக்காருன்னா அப்போ அவர்கிட்ட ஏதோ ஒரு குவாலிட்டி இருக்கு இல்லையா? அந்த குவாலிட்டி வந்து சாதாரணமாக வர குவாலிட்டி இல்லை. அதனால அவர் எப்படியாக இருந்தாலும் விஜயகாந்தை விட பர்ஃபார்ம் பண்ணுவார். விஜயகாந்த் சார் இருந்திருந்தால் சிஎம் ஆயிருப்பார், அது வேற விஷயம். ஆனால் காலம் அவருக்கு ஃபேவர் பண்ணல இல்லையா? அப்போ அதெல்லாம் நமக்கு வந்து கம்பேர் பண்ணும்போது இவருக்கு அந்த பிரச்சனைலாம் இல்லை. ஜம்முன்னு இருக்காப்புல யங் பாய் தானே, விஜயகாந்தை கம்பேர் பண்ணும்போது யங் தானே. அப்போ என்னன்னா அவருக்கு ஒரு லாங் பீரியட் இருக்குது விஜயகாந்த், ஐ மீன் விஜய் சாருக்கு இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்குது. அவர் எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் தான் திறமையை காட்டலாம். ஆனால் நிச்சயமாக அவருக்கு ஒரு முறை தமிழக மக்கள் முதல்வராக அவரை நிச்சயமாக ஆக்குவாங்க. அது எப்பன்னு தெரியாது. என்னோட ஃபீல்டுனா முப்பத்தாறுல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுல. அதை தக்க வச்சுக்கிறதும் தொடர் தலைவனாக தன்னை தக்க வச்சுக்கிறது வந்து அவரோட திறமை. ஆனால் ஒரு முறை அவர் கன்ஃபார்மாக தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆவார்,
விஜயோட அரசியல் வருகையை பத்தி பேசும்போது சீமான் அவர்கள் வந்து ரொம்ப வரவேற்கிற விதமா பேசிட்டு இருந்தாரு. என்னோட தம்பி தான் முடிவு பண்ணணும், தம்பி மனசு வச்சா நாங்க கூட்டணி வைப்போம்லாம் குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா விஜய் அவர்களோட இந்த பாடல்ல வந்து மொழியின் அடிப்படையிலயோ இல்ல பிறந்த இடத்தின் அடிப்படையிலோ நீங்க வந்து பிரிவினை பார்க்க கூடாதுலாம் குறிப்பிட்டிருக்காங்க. சோ சீமான் அவர்களுக்கு அகேன்ஸ்டாவோ இல்ல தமிழ் தேசத்துக்கு அகேன்ஸ்டாவோ அந்த ஒரு நிலைப்பாடுங்கிறது வரதா?
நிச்சயமா இருக்கும். நான் இப்போ நானே என்ன பண்ணேன், அதிபதி அதிபதி தளபதி அதிபதின்ட்டேன். சீமானை தானே இப்போ அதிபதி இருக்காங்க. சீமான் அதிபதி கிடையாது, சீமான் வாய் அதிபதி, வாய் பேச்சு உள்ள அதிபதி. ஆனால் உண்மையான தளபதின்னு சொல்லப்படுகிற வரவேற்கப்படுகிற இவர் தான் வந்து எதிர்காலத்தில் அதிபதியாகக்கூடிய இது. நிச்சயமா சீமானும் திரு விஜய் அவர்களும் திரு சீமான் அவர்களும் ஒரு போட்டில் டிராவல் பண்ண முடியாது. ஏன்னா நேர் நேர் டிஃப்ரெண்ட், டோட்டலாக டிஃப்ரெண்ட். அவர் எதுவாக இருந்தாலும் உடனே கத்தி கலாட்டா பண்ற ஆளு நம்ம சீமான். இவர் எதாக இருந்தாலும் ரியாக்டே பண்ண மாட்டார். இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் அது, யோசிச்சு பாருங்க. அது ஏதாவது தெரியுதா அவர் மூஞ்சில? ஸோ டோட்டலி அவர் அதை மெச்சூரிட்டி லெவல் ரொம்ப அதிகம். அதான் அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க, என் பிள்ளைக்கு அவன் வந்து அமைதியில் கடல் மாதிரி. இன்னைக்கு அந்த அம்மா ஒரு வாய்ஸ் போட்டிருந்தாங்க. அதை கேட்கும்போது தெரியுது ரொம்ப பொறுமை, ரொம்ப நிதானம். ஆனால் அங்கே எதுவாக இருந்தாலும் சூடாக வருது. அப்போ ரெண்டும் வாய்ப்பே இல்லை. ஸோ நிச்சயமாக தமிழ் தேசியத்துக்கு, அதாவது நாங்கள் தான் தமிழ் தான், இந்த மதம் தான், இந்து மதம் தான், கிறிஸ்டியானிட்டி தான், இஸ்லாமியர்கள் தான், ஒன்றை பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா? ஒன்றை பிடிக்கக்கூடாதுங்க, இது ஒட்டு மொத்தங்க இது. அதனால நிச்சயமா சீமானுக்கும் இவருக்கும் சிங்க் ஆகாது. சீமான் எதிர்பாதையில் தான் இவருக்கு இப்போ வந்து பாராட்டு சொல்லிட்டு இருக்காரு.
கண்டுக்கவே இல்லைன்னா ஆரம்பிச்சிருவாப்புல, திட்ட ஆரம்பிச்சிருவாப்புல. அதெல்லாம் நம்ம கூடிய சீக்கிரம் கேட்க போகிறோம்.
ஆனா இவங்க கொடியில வந்து யானை இருக்கு, வாகை மலர் இருக்கு, இந்த மாதிரி தமிழரை அடையாளப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் தானே சார் நிறைய இருக்கு. அப்போ ஒரே கொள்கையில போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இல்லைங்க, அப்படி இல்லையே. இப்போ யானைங்கிறது பொது தானே. நீங்கள் அலெக்சாண்டரை ஜெயிச்ச புருஷோத்தமன் ஒரு மன்னர் வந்து யானை படையில தான் ஜெயிச்சார். இந்தியா பூரா யானையை வச்சுருந்தாங்க. நீங்கள் இந்த படமே பாருங்களேன், பாகுபலியிலே யானைகளெல்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அது ரெண்டாவது தமிழர்கள்ன்றதுல தான் விஜய் தமிழ் தானே, தமிழ் தானே. தமிழில் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. தமிழில் ஒருத்தர் அமைதியாக இருப்பார், ஒருத்தர் ஆக்ரோஷமாக இருப்பார். இப்போ நீங்கள் திருவள்ளுவரும் பாரதியாரும் ஒன்று தான். அறிவு சார்பாக பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரும் பாரதியாரும் ஒன்று. ஆனால் வெளிப்படுத்தின தன்மை இருக்குல்ல, இது ஃபோர்ஸு பாரதியார், அவர் மெச்சூரிட்டி. அந்த மெச்சூரிட்டி தான் காலம் பூரா நிற்கும். அஃப்கோர்ஸ் பாரதியாரும் பெரியாள். நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் தமிழராக இருக்கும் போதும் உங்களுடைய கேரக்டர் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால திரு விஜய் அவர்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணாலும் இதெல்லாம் யூஸ் பண்ணாலும் சார் என்னன்னா, இப்போ ஒட்டுமொத்தமாக பேன் இண்டியான்னு ஒன்று வந்துருச்சு. நீங்கள் நல்லா கேட்டுங்க, பேன் இண்டியான்னு வந்துருச்சு. அந்த பேன் இண்டியா என்ன சொல்லுதுன்னா, இந்தியா தமிழில் எடுக்கிற படம் தெலுங்குல ஓடும், இந்தியில் ஓடும், இந்தியில் எடுக்கிற படம் தமிழில் பார்ப்பாங்க. அப்படி ஆகிப்போச்சு இல்லையா? இப்போ நீங்கள் வந்துட்டு மொ மொழி சார்பாக பேசக்கூடாது. ஆனானப்பட்ட திராவிட கழகம் இந்தி தப்பு இந்தி தப்புன்னு சொல்லிட்டு அந்த நூறுரூவா காயினில் இந்தி உங்களால் தவிர்க்க முடியலையா? எங்கள் அப்பாவுக்கு தமிழில் போடுங்கன்னு சொல்ல முடியாது, போடவே மாட்டாங்க, காயினே போட மாட்டாங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அப்புறம் நீங்கள் மொழியை வந்து தூக்கி பிடிக்கிறது முட்டாள்தனம் தான் என்ன கேட்டால். இப்போ இப்போ நீங்கள் பேன் இண்டியான்னு வந்ததுக்கப்புறம் குறிப்பாக அரசியலிலும் சினிமாவிலும் இனி மொழி எடுபடாது, ஒட்டுமொத்த பார்வை தான். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது இல்லையா? இப்போ நாற்பது எம்பிங்கள் அங்கே உட்காந்துருக்காங்க, அங்கே ஐநூற்றி நாற்பது எம்பிங்கள் இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தம் தானே பேசுதுங்க, எல்லா மொழியும் தானே பேசுது. அதனால் மொழி இன்னொன்றுமா, பெங்களூர் போனீங்கன்னா ஆறு லாங்குவேஜ் ஆட்டோக்காரன் பேசுவான். எவ்வளோ பெரிய பலம் தெரியுமா? பிரகாஷ்ராஜ் இன்னைக்கு எல்லா லாங்குவேஜ்லையும் நடிக்கிறதுக்கான காரணம் வந்து அவர் பெங்களூர் பேஸு. அர்ஜுன் சாருக்கு ஆறு லாங்குவேஜ் தெரியும், ரஜினிகாந்த் சார் ஆறு லாங்குவேஜ் பேசுவாங்க. ஆனால் நம்ம வெறும் தமிழை மட்டும் கட்டி பிடிச்சிக்கிட்டு தமிழையும் நல்லா பேசுகிறோமான்னு பார்த்தா ழா யாருக்கும் வரமாட்டேங்குது. தமிழ்ன்றான், ஒரு நாலு குரலை சொல்கிறான்னா குரலை மாற்றிக்கிறான். நம்ம அப்படி தான் வளர்த்து வச்சிருக்கிறோம் இவனுங்களை. அதனால் இங்கே எதுவுமே சரியாக வளர்க்கப்படவில்லை. நீங்கள் கர்நாடகாவில் அத்தனை மொழி இருந்தாலும் கர்நாடகா தான் அங்கே தாய். ஆறு லாங்குவேஜ் பேசுவான், ஆனால் கர்நாடகான்னு வந்துட்டான்னா உயிரை கொடுப்பான். அது மாதிரி தான் நம்ம இருக்கணும். தமிழ் எனக்கு தாய், ஆனால் என் கூட அஞ்சு லா பிரதர்ஸ் இருக்கிறதுல தப்பு இல்லை. அதனால இனிமே மொழி சார்ந்து தமிழ் மட்டும் சார்ந்து ஒரு அரசியல் பண்ணால் அது பெருசாக எடுபடாது.
thamizhaga vetri kazhagamனு பேர் அறிவிச்ச போதே தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்காங்க அப்படின்னு ஒரு முரண் வந்தது. இப்போ இந்த கொடியிலையும் ரெண்டு யானை சின்னம் இருக்கு. இதுவும் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து எங்களோட சின்னத்தை யூஸ் பண்றீங்கன்னு கொடுக்குறாங்க. சோ முக்கியமான விஷயம் கட்சியோட பேரு, கொடி, இந்த மாதிரி விஷயத்துல கூட இந்த மாதிரி கவனக்குறைவா இருக்காங்க.
இது ஒன்றும் கவனக்குறைவோ, இது ஒன்றும் தப்பு இல்லைம்மா. யானைங்கிறது இப்போ யானைங்கிறது ஒரு பலம், பலம் தானே. ஆணையீடு தலைவா, யானை யானை பலம் கொண்ட தலைவா, ஆணையீடு தலைவா அப்படின்றதெல்லாம் நல்லா இருக்கு. சொல்றதுக்கு ஃப்ளோ சூப்பராக இருக்குல்ல, இல்லையா? அதனால அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பார்த்துருப்பாங்க. இன்னொன்று சொல்கிறாங்க, ஸ்பெயின் நாட்டோட கொடி தான் வந்து இந்த மேலே ரெட்டு, நான் கீழே ரெட்டு, நடுவில் மஞ்சள்ன்றது ஸ்பெயின் நாட்டோட இது. இருக்கட்டுமே, கெயின் தானே நாட்டுக்கு. கெயின் கிடைச்சா ஸ்பெயினாக இருந்தா என்ன, எதுவாக இருந்தா என்ன, ஒயின் வராமல் இருந்தால் போதும் நமக்கு. இந்த ஒயினை மூடுன்றது தான் நம்ம ஒட்டுமொத்த இது. ஸ்பெயினாக இருந்தாலும் தப்பு கிடையாதுமா. அதனால் இது கவனக்குறைவுன்னு இல்லை. எனக்கு என்ன கேட்டால் நல்லா இருந்தது. பார்த்த பார்த்த உடனே பிடிச்சிது எனக்கு. அந்த ட்ரெய்லர் வந்து விஷுவலாக கொஞ்சம் விஎஃப்எக்ஸ்லாம் தெரிஞ்சுது. அது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். அது வேணால் சொல்லலாம், குறையா சொல்லலாம். ஆனால் கொடியாக பார்க்கும்போது ஒரு மங்களகரமாக இருந்தது. ஏன்னா மஞ்சள், குங்குமம், மங்களம், பெண்கள் ஓட்டு, பெண்கள் ஓட்டு கன்ஃபார்மு, அப்படி போயிட வேண்டியதுதான் நம்ம.